வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருடைய குழுக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Suvarna Keralam. சரிங்களா? நமக்கு எப்பயுமே நார்மலாக வரக்கூடிய நிர்மல் கம்பெனி இருக்கு இல்லையா, அதனுடைய குழுக்கள் மாதிரி தான் இதுவும் Suvarna Keralam. கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் நமக்கு ஏழு ட்ரா ஆடி முடிச்சிருக்கிறாங்க. இப்போ எட்டாவது ட்ரா தொடங்குறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம இது வரைக்கும் ஏழு ட்ரா ஆடினதில் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா, நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி இருபத்தி எட்டுன்னு அடிக்காங்க. சரிங்களா? அடுத்த ரிசல்ட்டில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பார்த்தா ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது, முந்நூற்றி இருபதுன்னு அடிக்காங்க. இதில் வந்து நமக்கு சூப்பராக வந்து நமக்கு ஜீரோ ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு அடுத்த ட்ராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி பத்துன்னு அடிக்காங்க, ஜீரோ நமக்கு மறுபடியும் மேட்ச் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்து டோட்டல் டிஃப்ரெண்ட், இந்த மூணு ரிசல்ட் ஒரு மாதிரி வந்துச்சு. அடுத்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக நானூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. சரிங்களா? இது நாலாவது ட்ரா. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த நாலாம் நம்பர் எடுத்து மறுபடியும் கீழே வச்சாங்க. ஒன்பதாம் நம்பர் எடுத்து மறுபடியும் கீழே வச்சாங்க. கீழே வச்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ஆடிட்டாங்க. சரிங்களா? இப்போ நமக்கு இந்த ரெண்டு ட்ரா ஒரே மாதிரி வந்துருச்சு. அதுக்கு அடுத்த ட்ரா ஏ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாவது ட்ரா எப்படி அடிக்கிறாங்க அப்படின்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு அடிட்டாங்க. இப்போ நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஏழாம் நம்பர் எடுத்து மறுபடியும் கீழே வச்சு நமக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு நம்பர் அடித்தாங்க. சரிங்களா? அது அப்படியே விட்டுட்டாங்க. அடுத்தது நமக்கு இந்த மூணு ட்ரா பார்த்திங்கன்னா நமக்கு தொடர்ச்சியாக நமக்கு என்ன பண்ணாங்க, ஒன்று ரெண்டு மூணு ட்ரா தொடர்ச்சியாக ஆடிட்டாங்க. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு ஜீரோ ஒன்றுன்னு கணக்கு வருது இல்லையா? இப்போ இதுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, உங்களுக்கு ஒத்து வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது மாதிரியும் உங்களுக்கு வரக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அதே மாதிரி ஐடியாலஜி வருதா, இந்த மாதிரி ஏதாவது நமக்கு மேட்ச் ஆகுற மாதிரி உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா, நான் ஒரு மாதிரி கணக்கு எடுத்திருப்பேன், நீங்கள் ஒரு மாதிரி கணக்கு எடுத்திருப்பீங்க. ரெண்டு மத்தியும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. நான் இப்படி ஒரு இப்படி வந்து இந்த வகையில் உங்களுக்கு ஒரு நம்பர் கிடச்சி மேட்ச் ஆயிடுச்சு, வின்னிங் எடுத்திங்கன்னா அதை விட சந்தோஷம் எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம வின்னிங் எடுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இதை எடுக்கிறோமே தவிர என்னுடைய வீடியோ பார்க்குறதுனால தான் நீங்கள் வின்னிங் எடுக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது, தப்பு அது. சரிங்களா? எப்படியாச்சும் ஒரு ஐடியா கிடச்சி உங்களுக்கு ஒரு ஸ்பார்க் டக்குன்னு கிடச்சி நீங்கள் வின்னிங் எடுத்தீங்கன்னா அது கூட சந்தோஷம் எதுவுமே இல்லை. அதனால் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கு வச்சுருக்கீங்க, எடுத்திருக்கீங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. நான் வந்து உங்களுக்கு guessing கொடுக்குறது மட்டும் இல்லை, ஒரு ஐடியாலஜி க்ரியேட் பண்ணுறதுக்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நான் கரெக்டாக பயன்படுத்திக்கிறேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ நமக்கு இது வந்து ஏழாவது ட்ரா முடிஞ்சு எட்டாவது ட்ரா போயிட்டுருக்கு. அப்போ இது வரைக்கும் நமக்கு என்ன பண்ணாங்க, மூணு மூணு ட்ராவாக நமக்கு என்ன பண்ணாங்க, ஒரே மாதிரி செட்டு செட்டாக கொடுத்துருக்காங்க. மூணு ட்ரா மூணு ட்ரா செட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மூணு ட்ராவும் ஒரு மாதிரி செட்டு, இந்த மூணு ட்ராவும் ஒரு மாதிரி செட்டாக இருக்குது. அப்போ இந்த மூணு ட்ராவிலேருந்து ஏதாவது செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற அந்த ஐடியாலஜி உங்களுக்கு கணக்கு. இந்த மூணு ஒரே மாதிரி நம்பரை கொண்டு வந்தாங்க. சரியா? இந்த மூணு ஒரே மாதிரி நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க.
இல்லைங்க நீங்கள் மறுபடியும் அதே மாதிரி இந்த ரெண்டு ஜீரோ ஒன்று இதுலேருந்து மறுபடியும் ஏதாவது நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட நீங்கள் அதுலேருந்து கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்காக தான் கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே இல்லை. இப்படி ஒரு ஐடியா இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் மூணு ஜீரோ மூணுன்னு ஆடிட்டாங்க. இன்றைக்கி வந்து அதான் ஆடினாங்க ட்ரையல் நம்பர். சரிங்க. அதே மாதிரி எட்நூற்றி பதினாலுங்கிறது வின்னிங் நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி ஜீரோ எட்டுங்கிறது நமக்கு ரிசல்ட்டு. அது போக போன வாரம் அடித்தாங்க இல்லையா ஜீரோ இருபத்தி ஒன்று, அதை நம்ம கணக்கில் வச்சுக்கணும் ஜீரோ இருபத்தி ஒன்று. அதே மாதிரி ஜீரோ எட்டு இதை நமக்கு ட்ரா நம்பர். இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அப்போ முந்நூற்றி மூணுங்கிற நம்பர்லேயும் ஜீரோ இருக்குது, எட்நூற்றி பதினாலுங்கிறதுலையும் எட்டாம் நம்பர் நாலு நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்குது. அடுத்து ஜீரோ இருபத்தி ஒன்றுங்களையும் ஜீரோ ரெண்டு ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஜீரோ எட்டு. இதுக்குள்ளே உங்களுக்கு எதுவும் மேட்ச் ஆகுதா, இதுக்குள்ளே ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம்ங்கிறத என்னுடைய கணக்கு. இருக்கான்னு பாருங்கள். நான் சொர்ண கேரளா பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுறாங்க. அதையும் நான் உங்களுக்கு ஒரு ஐடியாவாக சொல்லிட்டேன். இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு ஐடியாவும் கொடுத்துட்டேன். இந்த ஐடியா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கூட அது உங்களோட கிரெடிட்டாக நீங்கள் எடுத்து கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி உங்களால் யோசிக்க முடிஞ்சு நீங்கள் வின்னிங் எடுக்க முடிஞ்சு எடுங்கிற அவ்வளோதான். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பருக்கு இதில் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. சொர்ண கேரளாவில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நமக்கு வாய்ப்பு இருந்தால் நல்லது தானே. ஏதாவது ஒரு வகையில் வாய்ப்பு இருக்கும். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறேன் நான். பார்க்கலாம். அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா நமக்கு என்ன இன்றைக்கி வந்து அடித்த நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க, ரொம்ப சிம்பிள் எட்நூற்றி பதினாலுன்னு அடித்தாங்க இல்லையா. எட்நூற்றி பதினாலுக்கு அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு, அதாவது எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அது போக ப்ளஸ்ஸு பதினாலுங்கிற நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். இப்படி பார்த்தாலும் அஞ் ஐம்பத்தி மூணுங்கிற மாதிரி நம்பர்கள் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஆறு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு தான். அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் எட்டு. இது வந்து இப்போ பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய நம்பரு. நீங்கள் பெண்டிங் சார்ட்டில் எதையுமே கொஞ்சம் மிஸ் ஆகாது. இன்றைக்கி எடுக்கிற பெண்டிங் சார்ட்டு எல்லாமே நம்ம கையால் எடுத்த எடுக்கப்பட்ட பெண்டிங் சார்ட்டு. எப்படின்னா ஒவ்வொரு நம்பரும் எண்ணி பார்த்து அதுக்கப்புறம் எடுத்திருக்கோம். அதனால் இது வந்து நமக்கு எந்த விதமான தப்பும் இல்லை. இது டேரெக்டாக அப்படியே வந்து பியூரான ஒரு பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் வந்து உங்களுக்கு எட்டு சாரி ஒன்பது, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி மூ அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் பதினாறு. இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பர் சரிங்களா, அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் பதினேழு, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் வந்து உங்களுக்கு பத்து. நாலோட சேர்த்துனா உங்களுக்கு மூணு போர்டுமே பெண்டிங் ஆயிரும் ஆறாம் நம்பர். பட் அதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணுங்கிறத என்னோட கணக்கை இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் இருபத்தி ஒன்பது, சி போர்டில் ஒன்று. சரிங்களா? இது கூட ஒரு போர்டு தான் பெண்டிங். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் பதினொன்று. அடுத்து ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் பன்னெண்டு. அதிகமான பெண்டிங் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கு ஆயிடுச்சு. பார்க்கலாம். ஏன்னா அதெல்லாம் அடிக்கணும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுக்குள்ளே தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வந்து எடுத்துங்க. அதே மாதிரி எனக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கு சாரி மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நான் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக்காக நமக்கு இந்த மூணு ஜீரோ மூணு வருது, அது ஒன்று கணக்கு. ரெண்டாவது வந்து நமக்கு எட்நூற்றி நாற்பத் பதினாலுங்கிற ஒரு கணக்கு. அதே மாதிரி ஏ இரநூத்தி இருபத் ஜீரோ இருபத்தி ஒன்று, அதே மாதிரி எட்நூற்றி ஏழு, இது ஏ ஜீரோ எட்டு, இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தி ஆறு, ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ஆறுநூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி எழுபத்தி ஆறு, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தஞ்சு, ஏழ்நூற்றி அறுபத்தி அஞ்சு, இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சின்னு எடுத்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, அறுபத்தி மூணு, முப்பத்தி ஆறு, ஐம்பத்தேழு, ஏழு, முப்பத்தி ஏழு. சரிங்களா? ஐம்பத் முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு, இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இன்றைக்கி சிம்பிளாக தான் அடிச்சிருந்தாங்க. எட்நூற்றி பதினாலு இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க. எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். எட்டுக்கு மூணு, ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணு போர்டுக்குமான வாய்ப்பில் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எதனாலங்க அப்படின்னா மூணாம் நம்பர் வந்து பேசிக்காகவே கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும், அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டுக்கு மூணுன்னு கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பவரில் அப்படியே. அது மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மூணாம் நம்பருக்கான, ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர்லேயே மூணாம் நம்பர் கொடுத்தாங்க, மூணு மூணு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க, மூணு ஜீரோ மூணுன்னு கொடுத்துட்டாங்க. பட் அதுலேருந்து ஏதாவது மூணாம் நம்பர் எதுவும் வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் நம்ம கணக்கு மூணாம் நம்பருக்கான ஸ்பெஷல் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எட்டுக்கு ஏழு, ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு ஏழு நம்பர், இப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நம்ம கொஞ்சம் என்னென்னா இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அதுதான். இருபத்தெட்டு நாளாக பி போர்டில் நிற்கிது. பட் ஒன்றுக்கு ஏழு நாடலாம். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பி போர்டில் பி போர்டில் தான் வருது. பட் உங்களுக்கு கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா உங்களுக்கு வரல. எனக்கு ஒரு மாதிரி காமிச்சா உங்களுக்கு ஒரு மாதிரி காமிக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு இதில் இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆறாம் நம்பர் வரணும். ஆறாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், அதில் மாற்றமே இல்லை. ஆறாம் நம்பரு ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி ஒன்றுக்கு ஆறு, நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். சரிங்களா? எட்டுக்கு ஆறு, ஒன்றுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அஞ்சாம் நம்பர், எட்டுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வந்து அதை தாண்டி வரக்கும் வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.